ஊர்லயே பெரிய ஜோசிக்காரரு, அவர்கிட்ட ஏதாவது ஏடாகூடமா பேசி வம்புல மாட்டி விட்டுறாத.
எல்லாம் எனக்கு தெரியும் வார்த்தையில.
குருவே, ஒரு கிராக்கி மாட்டி இருக்கு, சட்டு போட்டு வேகமா ரெடி ஆகுங்க.
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
உங்க பேரு இந்தியாலே பெரிய ஆளோட பேரு, கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா, என் பேர் நரேந்திரன் ஐயா.
உங்க மனைவியோட பேரு ஒன்னா ஆள முடியும், இல்லைன்னா ஈழ முடியும், கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா.
இந்தியாவில் இருக்க எல்லா பொம்பளைங்களோட பேரும் ஆளையும் ஈலையும் தான் முடியும்.
நான் தான் முக்கிய சொன்னேன் தெரியுமா, இது பண்ணக்கூடாதுன்னு.
என்னது?
ஒன்றும் இல்லைங்க.
நீங்க ஒன்னா வேலை செய்வீங்க, இல்லைன்னா தொழில் பண்ணுவீங்க, கரெக்டா?
ஆமாங்க ஐயா, தொழில் தான் ஏன் பண்றேன்.
யோ, இருக்கிறதே ரெண்டு தான், ஒன்று வேலை இல்லை தொழில்.
ஐயோ, அதான் சொன்னேன்ல வரும்போதே இந்த சாமியார்கிட்ட இதெல்லாம் நடக்கூடாதுன்ட்டு.
என்னது?
ஒன்றும் இல்லைங்கய்யா.
நீங்க யாராச்சும் பொருள் விற்கிறவங்களுக்கு உதவி பண்ற தொழில் தான் செய்றீங்க, கரெக்டா?
ஆமாங்க ஐயா, நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் பண்றேன். ஒருத்தனும் வேலை கொடுக்க மாட்டேன்றான். வேலை முடிஞ்சா யாரும் காசு கொடுக்க மாட்டேன்றாங்க. வேலைக்கு ஆள் எடுத்தவனும் வேலை செய்ய மாட்டேன்றான். இவங்களை வச்சு நானே வேலை செய்ய வேண்டியதா இருக்குது. கடனாகி ரோட்ல நின்னதான் மிச்சம். என் கட்டம் என்ன சொன்னது கொஞ்சம் பார்த்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் ஐயா.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
கட்டம் ரொம்ப கசகசன்னு இருக்கேப்பா.
நோ, என்னன்னா கசகசா இருக்குன்ட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு.
அவர் சொல்ற கசகச வேற, நீ சொல்ற கசகச வேற.
ஓ
ஐயா, இதுக்கு தான் ஐயா உங்ககிட்ட வந்திருக்கோம்.
சனி உன் கூடயே இருக்குதையா?
யோ,
இல்ல இல்ல இல்ல, கட்டத்துல இருக்குன்னு சொன்னேன்.
ஐயா, ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க ஐயா.
ஈரேழு லோகமெல்லாம் சுத்தி வவ்வால் மாதிரி தலகீழா துணி இல்லாம தொங்கி புடிச்சிட்டு வந்த மகா தீர்த்தம் தான் இது. இந்த தீர்த்தத்தை 365 நாள் முக்காடு போட்டு மூச்சு விடாம மூக்கிலேயே உறிஞ்சணும்.
இல்லை அந்த ஆளே பண்ணி கட்ட சொல்லு.
அப்படி செஞ்சா சரியா போயிடும் ஐயா, பிஸ்னஸ் நல்லா வளரும் ஐயா.
சரியா போயிடும். ஆனா ஒரு நிபந்தனை, ஒரு நாள் கூட அத விட்டுடாம செய்யணும்.
அப்படி விட்டுட்டா
அப்படி விட்டுட்டா மறுபடியும் முதல்ல இருந்து செய்யணும்.
சூப்பர், அப்போ அதை செய்யவே முடியாது.
இவனை வேற எதுக்குதான் கூட்டம் வந்தவங்க கூட.
ம் ம் ம்
அந்த தீர்த்தத்தோட விலை என்னங்க ஐயா?
வெறும் 9,999 ரூபா மட்டுமே.
யோ, அவர் நம்மகிட்டே மார்க்கெட்டிங் பண்றாரு.
என்ன சொல்றாரு?
இல்லையா, அவர் வேற எதுவும் சொன்னாருங்க.
கொடுத்துடலாமா தீர்த்தத்தை?
ஆமாங்க ஐயா.
சிமுக்கு சிக்கான் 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 சிமுக்கு சிக்கா சிக்கான்.
இத மூடியே வச்சிருக்கணும். 300 மைல் தாண்டி தான் எடுத்து பார்க்கணும். யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, பின்னாடி திரும்பி பார்க்கக்கூடாது. சரிங்களா?
சரிங்க.
யோ, 10 கிலோமீட்டர் போனால் வீடியோ வந்துடும்.
போயிட்டு வாங்க.
300 மைல் போகணுமா?
ஐயா என்ன சொல்றாரு?
சாமி குத்தாயிடும் ஐயா, ஒன்றும் இல்லையா?
ஐயா ஒரே நிமிஷம் உட்காருங்க.
சொல்லுங்க ஐயா.
இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னு ஏதோ சொன்னீங்களே, அது பண்ணா நல்லா வியாபாரம் ஆகுங்களா?
ஆமாங்க ஐயா, நல்லா நடக்குங்கய்யா.
அப்ப எனக்கும் பண்ணி கொடுங்க.
ஐயோ, நாமளே பிஸ்னஸ் ஒழுங்கா இல்லைன்னு தான் இவர்கிட்ட வந்தோம். இந்த ஆள் நம்மக்கிட்ட மார்க்கெட்டிங் பண்ணி கொடுங்கன்றாங்க.
சொல், அவர் பெரிய ஜோசியர், உங்களுக்கு என்ன தெரியும்?
3 நாள் ஆச்சியா சாப்பிட்டு, ஒரு நாய் இந்த பக்கம் எட்டி பார்க்க மாட்டேங்குது. ஒரு பிஸ்னஸும் இல்லை, எல்லாம் ஆன்லைன்லேயே Josiyam பார்த்துக்கிறான். எங்க போறது என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. தெய்வம் மாதிரி வந்தீங்க, தயவு செய்து எனக்கு கொஞ்சம் மார்க்கெட்டிங் பண்ணி தரீங்களா?
அண்ணா இல்லைங்கண்ணா, முதல்ல நாமளே தொழில் நடக்கலான்னு தான் இங்கே வந்தோம். இதில் இவருக்கு மார்க்கெட்டிங் பண்ணி தரணுமா? இல்லை முதல்ல.